Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்து மாடம்பாக்கம் நூத்தஞ்சேரி பிரதான சாலையில் அறுந்து விழுந்த மின்கம்பி, முப்பது நிமிடங்களாக துண்டிக்கப்படாத மின்சாரம்.
preview.
பள்ளி கல்லூரிகளுக்கு சென்ற மாணவர்கள் சாலையில் தடுப்பு ஏற்படுத்தி அசம்பாவிதத்தை தவிர்த்த பழைய பொருட்கள் கடை ஊழியருக்கு குவியக்கூடிய பாராட்டு. சென்னை தாம்பரத்தை அடுத்த மாடம்பாக்கம் நூத்தஞ்சேரி பிரதான சாலையில் பயங்கர சத்தத்தோடு சற்று முன் மின்கம்பி ஒன்று அறுந்து சாலையின் நடுவே விழுந்துள்ளது. அந்த மின்கம்பியிலிருந்து தொடர்ந்து புகை வந்ததால் மின்சார கம்பியில் பாய்வதை அறிந்த பழைய பொருட்கடை வைத்திருக்கும் ஊழியர் ஒருவர் அங்கிருந்த மரக்கழிவுகள் மற்றும் பல்வேறு பொருட்களை கொண்டு உடனடியாக சாலையின் குறுக்கே தடுப்பை ஏற்படுத்தினார். பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள், பள்ளி பேருந்துகள் என படு பிஸியாக செல்லக்கூடிய சாலையில் அருந்த விழுந்து மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய கம்பியை சுற்றி தடுப்பினையும் ஏற்படுத்தி முப்பது நிமிடங்களுக்கு மேல் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் தவிர்த்த அந்த ஊழியருக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் வருகிறது. இந்த நிகழ்வால் அங்கு வாகனங்கள் ஊர்ந்து சென்றதால் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிப்படைந்தது. பின்னர் மாடம்பாக்கம் மின் ஊழியர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மின்சாரத்தை துண்டித்த பிறகு அறுந்து கிடந்த மின் கம்பியினை சீர் செய்யும் பணியினை மேற்கொண்டுள்ளார். நாமும் இத்தகைய உதவி செய்த அந்த ஊழியருக்கு பாராட்டினை தெரிவித்துக் கொள்வோம்.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.